Hey. Hey, hi guys, welcome back to channel. So இன்றைக்கி வீடியோவில் நான் என்ன உங்களுக்கு காட்ட போகிறேன்னா, நிறைய பேர் நம்மள மாதிரி வீட்டில் பின்புறத்தில் கொஞ்சமாக ஆடு வளர்ப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆட்டுக்கு எப்படி பூச்சி மருந்து கொடுக்குறது அப்படின்றது வந்து தெரியாமல் இருக்கும். ஏன் பூச்சி மருந்து கொடுக்குறது அப்படின்றதும் தெரியாமல் இருக்கும். அதனால் இன்றைக்கி எப்படி பூச்சி மருந்து கொடுக்குறது அப்படின்றத காட்ட போகிறேன். ஸோ எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஸோ புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம கிடா இதுக்கு நம்ம வந்து இந்த பூச்சி மருந்து கொடுக்கணும். இது தர இது. ஸோ இந்த கிடாவை கொடுப்போம். அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட குட்டி போட இருக்கிற ரெண்டு ஆடு இருக்குது. இதுகள் கொடுக்குறதில்ல. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு குட்டி இருக்குது. இங்கிட்டு வந்து ரெண்டு குட்டி இருக்குது. ஸோ இந்த அஞ்சு குட்டிக்கு வந்து கொடுக்க போகிறோம். பெரிய ஆடு வந்து குட்டி போடுறதுக்கு அதுக்கும் கொடுக்க மாட்டோம். ஓகே, ஸோ வாங்க இப்போ ஒன்றுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏ ஓகே மக்கள், இப்போ வந்து நம்ம வந்து இந்த மெடிசின் தான் வந்து கொடுக்க போகிறோம். இதில் பேர் வந்து நான் சைடில் போட்டுறேன். ஸோ இதை வந்து பூச்சிக்கு நான் கொடுக்க போகிற மருந்து. பேரை வந்து சைடில் போட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து சாரி ரெண்டு கிலோவுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்த கிடா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குத்து மதிப்பு ஒரு நாற்பது கிலோ இருக்கும். ஸோ நாற்பது கிலோன்னா பத்து எம்எல் பத்து மில்லி லிட்டர் வந்து கொடுக்கணும். ஸோ இது இந்த சிலிஞ்சர் வந்து ஒரு மில்லி லிட்டர் சரியா? ஸோ இதில் வந்து பத்து முறை வந்து இந்த கிடாவுக்கு வந்து கொடுக்கணும். வாங்க இப்போ போயிட்டு கொடுக்கலாம். இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் இருக்குது, இதுகளுக்கெல்லாம் கொடுக்கல, உனக்கெல்லாம் இல்லை. ஸோ இதுக்கும் கொடுக்கல, ஏன்னா இது ரெண்டும் குட்டி போட இருக்குது, அதனால் இதுகளுக்கு கொடுக்கல. வாங்க நம்ம போயிட்டு கிடா கொடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த லிக்விட் ஒன்று மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து இது முதல்ல நல்லா குளிக்கணும். இப்படி நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்து இப்படி குளிக்கிறோம்னா அதுக்கு பிறகு இதில் வந்து நம்ம ஏய் உனக்கு தான் கொடுக்கக்கூடாது, நக்காத நீ பூச்சி மருந்து குடிச்சு சரி வரா குட்டி போல இருக்கு. ஏய் வேற நாளைக்கு பேசாமல் குடிப்பேன் இன்னைக்கு. ஏய் வீடு தினவு ஓகே, ஸோ ஒரு ஷாட் கொடுத்துட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது இது மாதிரி பத்து முறை கொடுக்கணும். ரெண்டாவது ஓகே சார், இருங்க இருங்க. ஓகே மக்களே, குடல் புழு நீக்கம் செய்வதால் உள்ள நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆடுகள் வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க, குட்டி பால் இருக்காது, ஆடுகள் வந்து இருந்ததை விட மெலிஞ்சு போயிடும், இதே மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில நேரம் நல்லா சாப்பாடு எடுத்துக்காது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து குடலில் வந்து புழு இருக்கிறது தான். ஸோ அந்த புழு வந்து ஆட்டு உடம்புல உள்ள சத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். எடுத்த பிறகு அதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும், நிறைய சாப்பாடு எடுத்துக்காது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் வந்து கட்டாயம் குடல் புழு நீக்கம் வந்து செய்யணும். ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா ஆடு வந்து டக்குன்னு பெருக்கும், நல்லா உடம்பெல்லாம் வச்சு வரும், நிறைய பால் இருக்கும் குட்டிகளுக்கு. இப்படி இல்லாமல் நீங்கள் பால் ஆட்டில் எடுத்து குடிக்கிறீங்கன்னா நிறைய பால் எடுக்கலாம். நல்ல ஆடு சாப்பிடும். நல்ல ஆடு சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ நோய்கள்லேருந்து ஆடு தப்பிச்சுக்கிறோம். ஸோ இது மாதிரி விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் மறந்துடாமல் நீங்களும் குடல் புழு நீக்கம் வந்து செஞ்சுருங்க. குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஒருக்காவது மறந்துடாமல் செஞ்சுருங்க. ஓகே ஸோ ஓகே மக்கள், நம்ம வந்து பெரிய கிடா கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்மளோட சின்ன கிடா இருக்கு இல்லையா, ஸோ இந்த சின்ன கொட்டைக்கும் இந்த சின்ன கிடாவுக்கும் இந்த சின்ன கிடாவுக்கும் கொடுக்கணும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பத்து கிலோ இருக்காது. அதுக்கு வந்து ஒரு ஒரு எம்எல் ஒரு அஞ்சு கிலோவுக்கு மாதிரி, அஞ்சு டு ஏழு கிலோவுக்கு மாதிரி கொடுப்போம். ஸோ இது வந்து பத்து கிலோ, இது வந்து பத்து கிலோ கணக்கு பண்ணி கொடுப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல் இருக்குது. ஸோ இது மாதிரி மூணு கொடுக்கணும். இந்த பெருசு குட்டிகளுக்கு ஆஃப் பண்ணிக்க. நல்லா இருக்கா? ம், உனக்கு இன்னும் ரெண்டு தந்துடுறேன். இன்னும் ஒன்று தான், இன்னொன்று தான்.
இங்க வா. சரி சரி, கடைசி கடைசி கடைசி. ம், உனக்கு சரி, உனக்கு போதும். ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குட்டி கொடுத்துட்டீங்க, பொட்டை குட்டிக்கு. ஸோ கெடா குட்டி ரெண்டுக்கு இப்போ வந்து கொடுக்கணும். ஒரு கெடா குட்டிக்கு வந்து ரெண்டு சிலிண்டரும், ஒரு கெடா குட்டிக்கு வந்து மூணு சிலிண்டரும் கொடுக்கணும். ஸோ ரெண்டு கெடா குட்டி இருக்குது, அஞ்சு சிலிண்டர். ஸோ வாங்க கொடுக்கலாம். கொடுக்கணும். அதுதான் நீ தான் திங்கிறது இல்லை ஒழுங்கா. நீ தான் லேசான ஆள், டக்குன்னு குடிச்சிருக்க போல. இங்கே வா, உனக்கு இன்னொன்று தாரேன், இன்னொன்று தான் வா. இரு. ஏய்
அழகா இருக்கு.
போங்கிட்டு இங்கே. ஆ சரி சரி சரி, உன் பங்கு நீ எடுத்துக்க. எங்கடா புட்
ஆ, எடுக்கிறதுக்கு தான் இங்க பிடிக்கிறேன். ம்.
இங்க வா. குட்டி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இன்னும் ஒன்று தான், இன்னொன்று. ஸோ ரெண்டரை வந்து பத்து கிலோவுக்கு நம்ம வந்து மூணு கொடுப்போம். இது வந்து பத்து கிலோ விட கொஞ்சம் கூட இருக்கும். இங்கே வா, இன்னொன்று தான். சரி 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 சரி.
ஸோ ஓகே மக்கள், இப்போ வந்து நம்ம குட்டி எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாச்சு. பெரிய குட்டிக்கு வந்து மூணு சிலிஞ்சர் கொடுத்தோம் அப்படின்னா மூணு எம்எல். ஏன்னா ரெண்டரை எம்எல் வந்து பத்து கிலோவுக்கு. ஸோ அது வந்து பத்து கிலோ விட அதிகமாக இருக்கனால மூணு கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ வந்து அப்படியே நம்ம பனி போயிட்டு நம்ம நாட்டாட்டு பட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதில் உள்ள நாட்டாட்டு கிடா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கொடுக்கணும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கும் தேவையானதை பார்த்து கொடுத்துட்டு அப்படியே நம்ம போயிட்டு ஆடுகளை காட்டில் மேய்ச்சிட்டு வந்துடலாம். ஸோ அந்த வீடியோ இதில் ஃபுல்லாக வந்துடும். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ இது உங்களை சில பேர்த்துக்காவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சின்ன சின்னதாக ஆடு வளர்க்குறவங்களுக்கு சில நேரம் தெரியாமல் இருக்கும், எவ்வளோ வந்து எத்தனை கிலோவுக்கு எவ்வளோ வந்து கொடுக்கணும், எத்தனை எம்எல் வந்து கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ வாங்க போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். பழைய பட்டியில் உள்ள நாட்டாட்டுக்குட்டிக்கு பூச்சி மருந்து கொடுக்கலாம். ஓகே, இது இது உனக்கு இது வேண்டி எடுத்துக்கோ. இரு இரு இரு, என்ன அவசரம்? நல்லா இருக்கா? இரு இரு, இன்னும் ரெண்டு தான், இன்னும் ரெண்டு தான், இன்னும் ரெண்டு தான். ம் சரி, கிட்ட வா. ஸோ மக்கள் இது கொடுக்கும்போது வந்து இப்படி சைடில் வச்சு தான் கொடுக்கணும், அப்போ தான் ஈஸியாக கொடுத்துக்கலாம். இல்லைங்க பாருங்க, மூணு. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, ஒன்று தான், இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று. சரி, இன்னொன்று தான், இது வந்து குடி போதும். Open sir.
ஸோ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடெல்லாம் வந்து மேய்க்கிறது காட்டு கொண்டு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு அஞ்சு ஹவர் மாதிரி மேய்ச்சிட்டு போக போகிறோம். ஒரு மூணு ஹவர் மேய்ச்சிட்டு கட்டி போட்டு போயிட்டு அதுக்கு பிறகு வந்து இன்னொரு ரெண்டு ஹவர் மேய்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டாட்டு குட்டிங்க என்ன இருக்குது இங்கே பாருங்கள், எப்படி கொச்சிக்காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள், காட்டு கொச்சிக்காய். சரி, இது இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே எங்கிட்டு போனோம்னா நம்ம மற்ற ஆடுகள் இருக்குது. நம்மளோட கிடாரண்டும் பொட்டைக்குட்டி ஒன்றும் பார்த்தீங்கன்னா அந்த தேரியில் இருக்குது, ஜமுனா பாரி மூணும். ஸோ அது உங்களுக்கு விளங்காது இங்கேருந்து பார்க்கும்போது. அது இப்போ இங்கே வந்துடும் நம்ம இங்கே நிற்கிறனால. பாருங்க, கொக்கெல்லாம் வந்திருக்கு. ஆட்டோட சேர்ந்து கொக்கும் மேயுது. அப்படியே முன்னுக்கு போனோம்னா நம்மட ஓடையோட பக்கத்தில் உள்ள வயல்வெளி இருக்குது. இங்கே பாருங்க, இதான் ஓடு. அது ஓடை பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா வயல்வெளி. ஸோ ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு டூ டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோவோட நம்ம சந்திக்கலாம். ஸோ சேனலில் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடுற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இன்னொரு டூ டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திக்கலாம்.